எவ்வளவு அட்டகாசமா ஒவ்வொருத்தவங்களையும் கார்டு வச்சிருக்கோம், ஒவ்வொருத்தவங்களையும் அந்த பிளாக் கலர் பின் இருக்கு. அதை எவ்வளவு ஈஸியா எடுக்கலாம், எவ்வளவு ஈஸியா பணத்தை கொள்ளையடிக்கலாம். சம்பாதிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், செலவு பண்றது ரொம்ப ஈஸி, அதை திருடுறது அதை விட ஈஸி. ஆனா அதுக்கு பிரெயின் இருக்கணும். அந்த பிரெயின் அவன் நல்ல விதத்துல யூஸ் பண்ணியிருந்தானா இந்நேரம் அவன் பெரிய ஆளா இருந்திருப்பான். அப்ப அதே மாதிரி தான் நீங்களும் நிறைய ஸ்கேம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல வரல,
நிறைய ஸ்கேம் ஆயிருக்கும்.
ஸ்கேம் எல்லாம் வந்து அவர் படிச்சிருக்கீங்க, ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ரிசர்ச் கரெக்டான ரிசர்ச்சாக மக்களுக்கு பிடிச்ச ரிசல்ட்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக மக்கள் கொண்டாடுவாங்க. அண்ட் then இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் எதுவுமே கிடையாது. மக்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா அது பெரிய படம், மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலைன்னா அது சின்ன படம், அவ்வளோதான் என்னைய பொறுத்தளவு. ஏன்னா நானும் தூங்கா நகரம் எடுக்கும்போது அதில் எந்த ஹீரோவும் கிடையாது. சிகரம் தொடு எடுக்கும்போது கும்கி அப்பதான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்படை வெல்லும் பண்ணும்போது உதயநிதி பிரதர் தான். எந்த ஹீரோவை நம்பியுமே வந்து எந்த இயக்குனருமே படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். Because the content is the hero. அந்த கண்டென்ட்டை நம்பி தான் இன்னைக்கு பாக்யராஜ் சார் இத்தனை வருஷமா இங்க கிங்கா உட்காந்துருக்காரு. So content never fails. And உங்க படம் நான் பார்க்கல, ட்ரெய்லர் பார்த்ததை வச்சு சொல்றேன். If the content ட்ரெய்லர்ல இருந்த மாதிரியே பதினாலு ரீல் இருந்துச்சுன்னா டெஃபினட்டா இந்த படம் சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பாக இருக்கும் சார்.
நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மீடியா பீப்புள் நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இங்க நல்ல படம் நம்ம தான் கொடுக்கறதுக்கு தவறுறோம். ஒவ்வொரு மீடியாவுமே படம் பார்க்க வர்ற ஒவ்வொரு ஆடியன்ஸும் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் என் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு வர்றது கிடையாது. படம் எடுக்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசரும் நான் நல்ல படம் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்றோம், படம் பண்ற இயக்குனரும் முயற்சி பண்றோம். அதே மாதிரி தான் மீடியா பீப்புளும் அவங்க டயத்தை செலவு பண்ணி ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்க வரும்போது ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. They take it to the scale of the heights அப்படின்னு சொல்லுவேன், பினக்கிள் ஆஃப் ஹைட்னு சொல்லுவேன். அந்த இதுக்குள்ள கொண்டு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என் மூணு படத்தையும் கொண்டாடினது போல் இந்த படத்தையும் அவங்க கொண்டாடுவாங்கன்ற மிகப்பெரிய நம்பிக்கையில இந்த டீம் பெருசா ஜெயிக்கணும், ஜெயிக்கும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.